தென்னை பயிரிடும் விவசாயிகளுக்கு DSKதென்னை ஆலோசனை நிறுவனத்தின் பணிவான வணக்கங்கள். மாத்தூரிலிருந்து சரவணன் என்பவர் நமது DSK ஆலோசனை நிறுவனத்தை தொடர்பு கொண்டார். அவர் வைத்துள்ள தென்னந்தோப்பில் காண்டாமிருக வண்டு மற்றும் சிவப்பு கூன்வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்கின்றது என்று நம்மிடம் சொன்னார். அதற்கு நாம் ஆலோசனை வழங்கினோம். இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நமது நிறுவனத்தை மீண்டும் தொடர்பு கொண்டதால் நாம் அங்கு நமது DSK தென்னை ஆலோசனை நிறுவன குழுவுடன் சென்றோம். முதலில் சிவப்பு கூன்வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டு தாக்குதலுக்கு உள்ளான தென்னை மரங்களை ஆய்வு செய்து அதன் பின் அவற்றை சுத்தம் செய்ய ஆரம்பித்தோம். அதாவது சிவப்பு கூன்வண்டு தாக்குதலுக்கு உள்ளான இடங்களை ஒரு சிறிய ஓட்டை போட்டு அந்த சிவப்பு கூன்வண்டுகளை அங்கிருந்து அகற்றி சுத்தம் செய்தோம். காண்டாமிருக வண்டு தாக்குதலுக்குள்ளான மரங்களையும் நன்றாக சுத்தம் செய்து முதல் வேலையாக உப்பு என்று சொல்லக்கூடிய கல் உப்பு சோடியம் குளோரைடை அந்த தாக்குதலுக்கு உள்ளான மரங்களுக்கு தாக்கப்பட்ட பூச்சி தாக்கப்பட்ட இடங்களில் சோடியம் குளோரைடை நன்றாக உள்ளே வைத்து கிடித்தோம். அதாவது நாம் போட்ட சிறிய துளைகளின் உள்ளே வைத்து வெளியில் சிமெண்ட் அல்லது களிமண்ணால் பூசிவிட்டோம். இப்பொழுது வேலை முடிந்தது. அலுமினியம் பாஸ்பேட்டிலிருந்து வெளிவரும் வாயு அதிக விஷத்தன்மை கொண்டதால் சிவப்பு கூன்வண்டு உள்ளே கூடு கட்டி லார்வாக்களை வைத்திருக்கும். அந்த லார்வாக்கள் இந்த விஷ வாயுவால் சிதைந்து இறந்து போகும். எனவே தென்னை மரங்களை நாம் இப்பொழுது ஆய்வில் வைத்துள்ளோம். எப்படி இருக்கின்றது, ஓலைகள் வாடுகின்றதா அல்லது ஆரோக்கியமாக மாறுகின்றதா அல்லது பூச்சி தாக்கல் மறுபடியும் ஏதேனும் இருக்கின்றதா என்று நாம் அதனை தொடர்ந்து கவனிக்க வேண்டும். பூச்சி தாக்குதல் மீண்டும் கண்டறிந்தால் இதே படிநிலைகளை நாம் மீண்டும் செய்து அவற்றை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அதாவது பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான மரங்களை இதுபோல் செய்வதன் மூலம் தென்னை மரங்கள் உயிரிழப்பை நாம் கட்டுப்படுத்தலாம். மேலும் தென்னை சம்பந்தமான உங்களது அனைத்து கேள்விகளுக்கும் DSK தென்னை ஆலோசனை நிறுவனம் இலவச ஆலோசனை வழங்குகிறது. ஆலோசனை தேவைப்படுபவர்கள் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் DSK தென்னை ஆலோசனை நிறுவனத்தின் தொடர்பு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. DSK ஆலோசனை நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இலவச ஆலோசனையை பெற்று தென்னை மரங்களை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.